வாங்க, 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 தண்ணி வந்து பாருங்க எப்படி இருக்குண்டு. செம்ம ஜெக ஜோதியாக இருக்கு. குடி தண்ணின்னு பேர் எடுத்தாலே செம்ம மூலிகை தண்ணிங்க. வேர்க்குள்ளேருந்து எல்லாத்துலேயும் வருது. அந்த ஊற்று வருது பாருங்க, கல்லுக்குள்ளேருந்து வருது. எல்லாமே வேர் தண்ணி. இங்கே எந்த சொல்லியும் கிடையாது. பிளாஸ்டிக்கை மட்டும் கொண்டு வராதீங்க. பிளாஸ்டிக் கொண்டு வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா செம்மையாக இருக்குது. எல்லாம் இயற்கை பொருள். பிளாஸ்டிக் பொருளை மட்டும் கொண்டு வந்தாலும் நீங்கள் அவங்கவுங்க பையில கொண்டு போயிருங்க. இப்படி கண்ட இடத்துல போட்டு போகாதீங்க. அது வந்து பிடாலூத்து. பிடாலூத்துண்டா நான் எனக்கு தெரிஞ்சது கிட்டத்தட்ட எங்கள் தாத்தன், பாட்டன், எங்கள் பொற்பாட்டன் காலத்துலேருந்து என்ன பெருமழை பேய் மழை பெய்யாமல் இருந்தாலும் இந்த இடத்துல தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆமாத்த இந்த ஊற்று வந்து வத்தவே வத்தாது. எந்த மழை வெயிலாட்டியும் கூட இங்கே வந்து தண்ணி வந்து எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்து இங்கே வரலாம். யானை, புலி, கரடி, சிங்கம் முதல் கொண்டு இங்கே தான் தண்ணி குடிச்சிட்டு போங்க. இது காட்டு மழைலாம் அந்த வழி தான் வரேன், ஆனை அந்த வழி தான் வரேன். எல்லாம் மேலே இருந்து மேலே மேலெல்லாம் இருக்குது. மேலேருந்து பூரா வருங்க. இப்போ சீசன் கிடையாது. சீசன் டயஸ் மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பூராமே இங்கே தான் வந்து ஆனை முதல் கொண்டு இங்கே தான் இருக்கும். ஒரு வாழை மரம் உண்டாக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இங்கே ஒரு வாழை மரத்தை கொண்டு வந்து ஊண்டி வச்சா அந்த ஆனை வந்து புதிச்சு நகட்டி அந்த வாழை மரமே இல்லை, வாழை கண்டு உருவாக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு மரக்கண்டை கொண்டு வந்து நட்டு வச்சா, மா மரத்தை கொண்டு வந்து நட்டு வச்சா அந்த ஆனை வந்து திண்டு விடுது. ஏதாவது ஒரு மரம் நட்டே ஆகணும் எனக்கு ஒரு ஆசை. அடுத்த வருஷம் முன்னாடி இன்னொரு வருஷம் வாழைக்கன்று உருவாக்கி அது ஒரு பாதுகாப்பு கூடை கட்டி அது பெரிய மரமாக வளர்த்து அது உண்டாக்கி ஆகணும் இந்த இடத்துல. என் பேரை சொல்லணும். அதுக்காகவே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இதுக்கு என்ன செய்யணும்ட்டு. மரத்தை எப்படியாவது ஒரு மரத்தை நட்டு விடுவோம். ஒரு வாழை மரம் அல்லாட்டி மாங்காய் மரத்தை கொண்டு வந்து உண்டு பண்ணி ஒன்று. அதே என் நினப்பாகவே இருக்குது. அதுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணி அது பெரிய மரமாக வளர்த்து பண்ணேன். எனக்கு 32 வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் வந்து போனதுலேருந்து இங்கே தண்ணி இல்லைன்னு போனதே இல்லை. குடி தண்ணின்னு ஓடி வந்துட்டா மனுஷன் கூட இங்கே வந்து குடிக்கணும் கோயிலுக்கு வந்தாச்சுண்டா. அந்த மாதிரி செம்மையான இடங்க. ஒரு நாளைக்கு கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்க எப்படிப்பட்ட இடம்ண்டு. ஆனால் எப்படி வெயில் காலம் அடித்தாலும் இங்கே தண்ணிலாம் போகாது. தினமும் கொஞ்சோலாம் தண்ணி இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கேன்.